உன் கர்ப்பத்தின் கனியும் உன் நிலத்தின் கனியும் உன் மாடுகளின் பெருக்கமும் உன் ஆடுகளின் மந்தைகளுமாகிய உன் மிருக ஜீவன்களின் பெலனும் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும்.
இதுதானே பலரது தேவை இருக்குது இல்லையா? நம்ம பிள்ளைங்க நல்லா இருக்கணும், நம்ம செயல்கள் ஆசீர்வதிக்கப்படணும், நம்மளை சுத்தி இருக்கிறவங்க நல்லா இருக்கணும், எல்லாமே ஆசீர்வாதமா இருக்கணும்னு நினைக்கிறோம். ஆனா இந்த வாக்குத்தத்தத்திற்கு, இந்த ஆசீர்வாதத்துக்கு ஒரு விசுவாசி சொந்தக்காரர், சுதந்திரவாளி. ஏற்கனவே அதை அவர் நமக்கு என்ன செய்திருக்கிறார்? கொடுத்திருக்கிறார். உன்னுடைய கர்ப்பத்தின் கனி என்ன செய்யப்பட்டிருக்குமா? ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். நீங்க எனக்கு பிள்ளை இல்லையேன்னு கவலைப்பட வேண்டாம். ஏற்கனவே அந்த ஆசீர்வாதத்தை என்ன செஞ்சிட்டாரு? கொடுத்துட்டாரு. எனக்கு பிள்ளை இருக்குது, ஆனா அவருடைய வழியில இல்லையேன்னு என்ன செய்ய வேண்டாம்? கவலைப்பட வேண்டாம். உன்னுடைய பிள்ளைகள் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள், அவர்களுடைய சமாதானம் பெரிதாயிருக்கும். நான் அவர்களுக்கு போதிக்கிறேன், அவர்களை நான் வளர்க்கிறேன், நீ இல்ல. யார் வளர்க்கிறா? நான் வளர்க்கிறேன்னு சொல்றாரு. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord.